ஏம்மா, நான் இந்த வீட்டை விட்டு போயேம்மா. ஏ சந்து, என்னடி சொல்ற? பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போற, எங்கடி போவ? நான் எங்கேயோ போவேன், ஆனா இந்த வீட்ல இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேம்மா. என்னடி பேசுற நீ? அப்புறம் இங்க இல்லாம எங்க போவ? அண்ணி வேலையா சொல்லி கொல்றாமா என்னை. இதுக்காடி இவ்வளவு திமிர்த்தனம் பண்ற? சரி, இங்க இல்லாம போய் எங்க தங்குவ சொல்லு. ரெண்டு நாள் பெரியம்மா வீட்ல இருப்பேம்மா. ரெண்டு நாளைக்கு அப்புறம் அடுத்த ரெண்டு நாள் அத்தை வீட்டுக்கு போயிருவேம்மா. அப்படியே எல்லா சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போய் ரெண்டு நாள் இருந்துருவேம்மா. என் மருமகளே, இங்க ஓடி வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லு. மருமகளே குருமகளே, இரு மருமகளே, யாரோ பெல் அடிக்கிறாங்க, யாருன்னு பாத்துட்டு வரேன்.
நீங்க வேணா தே, நாத்துவ போக சொல்லுங்க.
போறதுக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சுட்டு போறேன்.
நீ நல்லபடியா போயிட்டு வா நாத்து. போறதுக்கு முன்னாடி டொமேட்டோல இருந்து ஆர்டர் போட்டிருக்கேன். Mutton biryani, chilli parotta, half grill chicken எல்லாமே உனக்கு பிடிச்சதுதான். சாப்பிட்டுட்டு போ.
அண்ணி தள்ளுங்க தள்ளுங்க, நான் போய் கதவு திறக்கேன். ஐ, எல்லா சோறும் எனக்கு, எல்லா சோறும் எனக்கு.
<laughs> உனக்கு தான் நாத்து, உனக்கே தான் நாத்து. அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு இந்த பாத்திரம் மட்டும் நிறைய கிடக்கு, அதை மட்டும் ஒரு ரெண்டு தேய் தேய்ச்சிருவேன்.
மருமகளே.